அன்பு கட்டின தாலியை காணாம்னு பதட்டத்தோட ஆனந்தி தேடிக்கிட்டு இருக்கும்போது அன்பு அங்கே வர்றாரு. நான் கட்டின தாலி உனக்கு பாரமாக இருக்குன்னு தான் நீ வேணும்னே இந்த தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு இங்கே தேடுறது மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆனந்திட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது கருணாகரன் அங்கே வர்றாரு. நீங்கள் ஆடின ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சமா, நீங்கள் ஆடின ஆட்டம் கடவுளுக்கே பிடிக்கல, அதான் உங்களை முடிச்சு விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு ஆனந்தி அன்புவை பார்த்து கருணாகரன் சொல்ல, இதை கேட்ட அன்பு கருணாகரன் மேலே உள்ள கோவத்தை ஆனந்தி மேலே காமிக்கிறாரு. வேலை நேரத்தில் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ ஒழுங்கா போய் வேலையை பாருன்னு சொல்லிட்டு ஆனந்தி மேலே முதல் தடவையா அன்பு ரொம்பவே கோவப்படுறாரு. உடனே ஆனந்தி கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, நான் அந்த தாலியை எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ல, தாலி கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, நீ கிளம்பி வேலையை போய் பாருன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த கோகிலா மித்ராவோட சேர்ந்து ஆனந்தி தொலைச்ச தாலியை தேடுறாங்க. மித்ராவும் கோகிலாவும் அந்த தாலியை கண்டுபிடிக்கிறாங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மகேஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, தாலியை காணான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கிற ஆனந்திக்கு இனிமே தான் தாலியோட அருமை புரியும். அன்பு கட்டின தாலியை காணாமன்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கிற ஆனந்தி இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக அன்பு மேலே பாசம் வர்ற அளவுக்கு இந்த சம்பவம் மாற்றிடும். அதனால இப்போதைக்கு இந்த தாலியை கொடுக்காதீங்கன்னு சொல்ல, இந்த விஷயம் சரியா வருமா சார்னு கோகிலா மகேஷ்கிட்ட சொல்ல, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீங்கள் தேடி கண்டுபிடிச்ச அந்த தாலியை இப்போதைக்கு ஆனந்தி கண்ணில் காமிச்சிடாதீங்க, நான் இப்போ உடனே அங்கே வரேன்னு சொல்லிட்டு மகேஷ் கிளம்பி ஆஃபீஸுக்கு வர்றாரு.